Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Soodhu kavvum 2. இது ஒரு Dark comedy movie. இந்த படம் 2013 ரிலீஸ் ஆன Soodhu Kavvum part 1 படத்தோட சீக்வலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Soodhu Kavvum part 1 பயங்கரமாக ஹிட்டான படம், ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண படம்னே சொல்லலாம். நலன் குமாரசாமி அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. விஜய் சேதுபதி அவரோட சினிமா கேரியரில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்த படம்னே சொல்லலாம். அந்த படம் அந்த டைமில் பெரிய ஹிட்டு. இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மூணாவதா Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நாலாவதா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டி தான். மிர்ச்சி சிவா விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவருக்குன்னு சில ரூல்ஸை வச்சுக்கிட்டு கிட்னாப் பண்ணிட்டு இருப்பார்ல, அதே மாதிரியே மிர்ச்சி சிவாவும் தனக்குன்னு ஒரு கேங்கை வச்சுட்டு இவருக்குன்னு ஒரு ரூல்ஸை செட் பண்ணிட்டு கிட்னாப் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கருணாகரன் கண்டினியூஸா 3 டைம் மினிஸ்டரா இருக்காரு, நிதி அமைச்சரா இருக்காரு. நிறைய ஊழல் பண்ணி பயங்கரமா ஃப்ராட் பண்ணிட்டு இருக்க ஒரு நிதி அமைச்சர். அவருக்கு அரசியல்ல மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உருவாகுது. அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுங்கிற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் மிர்ச்சி சிவா கருணாகரனை கிட்னாப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்துற மாரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Soodhu Kavvum part 2. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. 2013 ரிலீஸ் ஆன Soodhu Kavvum படத்தில் கூட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அந்த படத்தில் வேற லெவலில் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி டோட்டலாக சொதப்பலாக இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன், இவங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை அப்படியே காப்பி அடிச்சு சீன்ஸை மட்டும் மாற்றி எடுத்திருந்த மாதிரி இருந்துச்சு. புதுசாக எதுவும் இருந்த மாதிரி இல்லை. அந்த சீன்ஸும் பெருசாக சுவாரஸ்யமாகவே இல்லை. அடுத்ததாக ஃபர்ஸ்ட் பார்ட்டை நீங்கள் பார்க்கும்போது காமெடி எலமெண்ட்ஸ் எல்லாம் செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த பார்ட்டில் காமெடி எலமெண்ட்ஸ் எல்லாம் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. படத்தில் மொத்தமாகவே ஒரு 2-3 இடத்துல தான் எனக்கு சிரிப்பு அந்த மாதிரி இருந்துச்சு. மற்ற இடங்கள் எல்லாம் என்னடா அப்படி கிரிஞ்சா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சீன்ஸில் எனக்குள்ள ஃபீலை உருவாக்குனுச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க சுவாரஸ்யமாக எதுவும் பண்ணவும் இல்லை. காமெடி எலமெண்ட்ஸும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இதனால இந்த படத்தோட நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கப்ப நம்மளால கனெக்ட் ஆகவும் முடியல, நம்மளை ரொம்ப சோதிக்கிற மாரி ஃபீலையும் உருவாக்கிருச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சோ இல்லை ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி நடக்கிற ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் சிவா ஒன்று சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, Soodhu Kavvum பார்ட் 1 வந்து ஒரு கல்ட் கிளாசிக்கான மூவி, அந்த பார்ட்டோட செகண்ட் பார்ட் எடுக்கணுமா அப்படிங்கிற மாரி சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி தோணுச்சுன்னு அவர் சொல்லுவார். நமக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த ஃபீலை தான் கொடுத்துச்சு, எதுக்கு இந்த செகண்ட் பார்ட்டு, இந்த செகண்ட் பார்ட்டை எடுத்துருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.